செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் எல்லாருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாங்க, இது ஒரு பொக்கிஷமா வச்சுக்க வேண்டிய ஒரு சின்ன கதை. நம்மளோட சேனல்ல நிறைய விதமான கதைகள் பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பொக்கிஷ கதைகளும் பார்த்துட்டு வரோம். இந்த கதைகள் ஒரு புத்தகத்துல வந்தது தான், பிரபா அவங்களோடது. இந்த கதைகள்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம். இன்னைக்கான கதை முயற்சியே வெற்றி. ச்சே, சலிப்போடு அந்த அட்டைகளை தூக்கி எறிந்தார் நிக்கிலா. எத்தனை முறை முயற்சித்தாலும் அவள் எதிர்பார்த்த சப்தம் வரல. அடுத்த வாரம் அறிவியல் கண்காட்சி. அதற்கு வீட்டில் ஒலிக்கும் அழைப்பு மணி ஒன்றை தயார் செய்ய விரும்பினாள். வீட்டை சேர்ந்தவர்கள் தவிர வேறு யார் அழைத்தாலும் உதவி உதவின்னு அலறும். ஆபத்தை அறிவிக்கும் அழைப்பு மணி. எத்தனையோ வகைகளில் மாற்றி மாற்றி இணைப்புகள் கொடுத்தாலும் சப்தம் வரல. அவள் தந்தை ஒரு விஞ்ஞானி. அவர் தன் மகளுக்கு இந்த ஐடியாவை கொடுத்தாரு. நிக்கிலா 9ஆம் வகுப்பு படிக்கிறா. 6ஆம் வகுப்புல தான் இந்த பள்ளியில சேர்ந்தா. அவள் வந்த பிறகு அறிவியல் கண்காட்சியில் முதல் பரிசு இந்த பள்ளிக்கு தான். வித்தியாசமா புதுசு புதுசா அறிவியல் மாதிரிகளை உருவாக்குபவள் தான் இந்த நிக்கிலா. இந்த முறை ஏனோ சரியா வரல. பல முறை முயற்சித்தும் வெற்றி வரவே இல்லை. சலிப்போடு எல்லாவற்றையும் எடுத்து எரிய போகும்போது அறிவியல் ஆசிரியர் வந்தார். நிக்கிலாவின் சலிப்பை பார்த்து கேட்டார், மீண்டும் முயற்சி செய்ய. சின்ன சிரிப்பு அவரிடம். 4-5 தடவை செஞ்சு பார்த்துட்டேன் சார், சரியா வரல, விடுங்க, நான் வேற மாதிரி முயற்சி செய்யறேன். இல்லம்மா, அந்த முயற்சிய இன்னும் இதிலே தொடர்ந்து செஞ்சு பாரேன். நிக்கிலா அவரை புரியாமல் பார்த்தாள். உனக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் தெரியுமா? தெரியும் சார். ஒரு முறை அவர் இசைத்தட்டு உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தாரு. எத்தனை முறை முயன்று பார்த்தாலும் அதற்கான மெழுகை தயாரிக்க முடியல. இசைத்தட்டிற்கு தேவையான பக்குவத்தில் மெழுகு அமையல. உதவியாளரும் இரவு முழுவதும் முயன்றும் சரியா அமையாதனால சலிப்படைந்து எடிசன் கிட்ட வந்தாரு. சார், எத்தனை தடவை முயன்றும் மெழுகு பக்குவம் அடையல. எனவே நம் செயல்முறைகளில் ஏதோ தவறு இருக்கு. இதை நிறுத்திட்டு வேறு ஒரு புது முயற்சியை தொடங்கலாமா அப்படின்னு கேட்டாரு.
எடிசன் அதற்கு, நீயே எப்படி முடிவு செய்ய முடியும்? என்ன தவறு செய்தோம்னு தொடர் முயற்சிகளின் மூலம்தான் நமக்கு தெரியும். தோல்வி என்பதை கடவுள்தான் முடிவு செய்வார். முயற்சிகளில் நம்பிக்கையுடன் ஈடுபடு. என்ன தவறு செய்தோம்னு அவர் நமக்கு உணர்த்துவார். மீண்டும் முயற்சி செய்யலாம். வேறு ஒன்றில் செய்யும் புது முயற்சிகளை இதிலே தொடரலாமே. என்ன தவறு செய்கிறோம்னு பாடம் கத்துக்கலாம் அப்படின்னு எடிசன் சொன்னாராம். அதேபோல் அடுத்த அடுத்த முயற்சிகளில் மெழுகு பதமாகி நின்றது. இசைத்தட்டும் உருவாச்சு. நிக்கிலா முயற்சிகளின் தோல்வி நம் தவறை திருத்திக் கொள்ள உதவுது. முயற்சி தோல்வி அடைவது தப்பில்ல, முயற்சி செய்யாமல் இருப்பதுதான் தப்பு. நிக்கிலா யோசிச்சுக்கிட்டே நின்னா. இறைவன் படைப்பில் அனைத்தும் இருக்கிறது. நீ புதிதாக எதையும் கண்டுபிடித்து விடவில்லை, மறைந்திருப்பதை வெளிப்படுத்துற. எனவே நீ மீண்டும் முயற்சி செய்ய அப்படின்னு சொன்னாரு அந்த ஆசிரியர். ஆசிரியர் நகர்ந்து போயிட்டாரு. நிக்கிலா களைந்து கிடந்த அட்டைகள், அழைப்பு மணி, இணைப்பு ஒயர்களை எடுத்து வைத்தாள். யோசித்து யோசித்து இணைப்புகளை சரி செய்தாள். இரண்டொரு முயற்சி தோல்விதான் வந்துச்சு. அந்த முறைகளில் என்ன தவறு செய்தோம்னு யோசிச்சு அடுத்தடுத்த இணைப்புகளை சரி பண்ணா. நம்பிக்கை, இறைவன் மீதான பிரார்த்தனையோடு அவள் தொடர்ந்து முயற்சிக்க ஒரு கட்டத்துல அழைப்பு மணி ஒலித்தது. உதவி உதவி அப்படின்ற குரல் கேட்டு உற்சாகத்துடன் குதித்தாள் நிக்கிலா. பள்ளியே அங்கு வந்து கூடி அவளின் வெற்றியை கைதட்டி பாராட்டியது. என்ன நிக்கிலா, வெற்றி அடைந்தாயா? ஆசிரியர் கேட்டார். ஆம் சார், அதே சமயம் ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். என்னம்மா அது? வெற்றி என்பது தொடர் முயற்சியே அப்படின்னு சொன்னா நிக்கிலா. புன்னகையோடு அவள் தோளை தட்டி தந்தார் ஆசிரியர். இந்த பொக்கிஷ கதையில அந்த ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கத்தான் இத கதையா நாம படிக்கிறோம். வெற்றி என்பது தொடர் முயற்சியே. தொடர்ந்து முயன்றால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சின்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸும் எங்களுக்கு தேவைப்படுது, அது ரொம்ப ஊக்கமாகவும் இருக்கும். எங்களுக்கு பதிவூட்டம் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பொக்கிஷ கதைகளோடையும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது சுபலட்சுமி முத்துக்குமரன். ஆத்ம நமஸ்தே. வாழ்க வளமுடன். வெற்றி உமதே.